மீனம் ராசி ராசி பலன். இன்று உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்றங்களை காணலாம். நீங்கள் நன்றாக திட்டமிட்டால் எதிர்பாராத ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியின் மூலமாக பெரும் சவால்களை நெருங்கி பார்க்க முடியும். தொழில் மற்றும் பணம். இன்று தொழில் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றியை காணக்கூடிய நாள். உங்களின் கடின உழைப்புக்கான பலனாக பதவி உயர்வோ அல்லது நிதி லாபங்களோ கிடைக்கலாம். தொழில் அல்லது வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் பிறக்கலாம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடையும். புதிய திட்டங்களை துவங்குவதற்கு ஏற்ற நாள். ஆனால் செலவுகளில் கட்டுப்பாடு தேவை, ஏனெனில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். யூட் குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். பிள்ளைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டின் தேவைகள் மற்றும் பிறருக்கான உதவிகள் போன்றவை இன்று முக்கியமாக இருக்கும். யூட் ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தை அதிகம் கவனிக்க வேண்டும். சிறிய உடல் ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். மன அழுத்தத்தை தவிர்க்க தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றுவது அவசியம். வியாழக்கிழமைகளில் தங்க மோதிரத்தில் புஷ்பராகம் ரத்தினத்தை ஆள்காட்டி விரலில் அணிவது நன்மைகளை ஏற்படுத்தும். இன்றைய சிறப்பு. இன்றைய நாள் உங்கள் முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்காக சபிக்கப்பட்டு உள்ளது. உங்கள் சக்தியையும் திறமையையும் முழுவதும் பயன்படுத்தி புதிய உயரங்களை எட்டுங்கள். உங்கள் முயற்சிகள் அனைவராலும் பாராட்டப்படும். யூட் இன்று உங்கள் வாழ்க்கையில் பல முக்கிய முன்னேற்றங்கள் நிகழக்கூடிய நாள். உங்களின் மனநிலை மற்றும் திறமைகளை பயன்படுத்தி பல சவால்களை எதிர்கொள்வீர்கள். நீண்ட காலம் காத்திருந்த சில முக்கிய முடிவுகள் இன்று எடுக்கப்படும். மேலும் உங்களை சுற்றியுள்ளவர்களால் ஆதரவு கிடைக்கும். உங்கள் மனத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஏமாற்றங்கள், சோர்வுகள் இன்று மறையும். இன்றைய தொழில் வாழ்க்கையில் நீங்கள் சில பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். உங்களின் கடின உழைப்புக்கான நன்மைகள் தென்படலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வணிகத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்களை துவங்குவது இன்று நல்லது. ஆனால் செலவுகளை திட்டமிட்டு பயன்படுத்துவது அவசியம், ஏனெனில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் இருக்கும். இது உங்கள் மனநிலையையும் உறவுகளையும் மேம்படுத்தும். உங்கள் குழந்தைகளின் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்.
வீடு, குடும்ப தேவைகளை முடிக்க இன்று சிறந்த நாள். குடும்பத்தில் யாரேனும் புதிய முயற்சிகளை தொடங்கினால் அதற்கான ஆதரவும் கிடைக்கும். உங்களின் உடல் ஆரோக்கியத்தை அதிக கவனத்துடன் கையாளுங்கள். சிறிய உடல் பிரச்சினைகள் உங்களுக்கு சற்றே நெருக்கடி அளிக்கக்கூடும். அதற்காக நீங்கள் ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி மற்றும் போதிய தூக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் அல்லது யோகா போன்றவற்றை பின்பற்றுவது நல்லது. உங்களின் வாழ்க்கையில் ஏதாவது தடை அல்லது பிரச்சினைகள் இருக்குமாயின் வியாழக்கிழமையில் தங்க மோதிரத்தில் புஷ்பராகம் ரத்தினத்தை ஆள்காட்டி விரலில் அணிவது நன்மையாக இருக்கும். என்று உங்கள் மன உறுதியும் துணிச்சலும் உங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் சீரியதானது. மற்றவர்களின் உதவி கிடைத்தாலும் நீங்களே எடுக்கும் முடிவுகள் மிக முக்கியம். உங்கள் திறமைகளை நம்பி செயல்படுங்கள்.